கோவை நூற்று ஐந்து மத்திய அதிவிரைவுப் படை பிரிவு வளாகத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா நடைபெற்றது. கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் நூற்று ஐந்து மத்திய அதிவிரைவுப் படைப்பிரிவு செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் tinai மற்றும் சிறுதானியங்கள் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக சிறுதானிய உணவுத் திருவிழா நடத்தப்படும். இன்று நூற்று ஐந்து மத்திய அதிவிரைவுப் படை பிரிவு வளாகத்தில் tinai மற்றும் சிறு தானியங்கள் உணவு பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக உணவுத் திருவிழா நடத்தப்பட்டது. படை வீரர்களின் குடும்பப் பெண்கள் சிறு தானியங்களை பயன்படுத்தி உணவு பதார்த்தங்களை தயாரித்திருந்தனர். விதவிதமான சிறு தானியங்களை பயன்படுத்தி சுவையாகவும் தரமாகவும் தயாரிக்கப்பட்ட உணவு பண்டங்களை தயாரித்தல் போட்டி நடத்தப்பட்டது. மத்திய அதிவிரைவுப் படை பிரிவு கமாண்டன்ட் சுனில் குமார் இந்த உணவுத் திருவிழாவை தொடங்கி வைத்தார். சிறு தானியங்களின் பயன்பாடு, அன்றாட உணவில் அவற்றை உணவாக சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கப்பட்டது. ஆரோக்கியமான வாழ்விற்கு சிறு தானியங்கள் தயாரிக்கப்பட்ட உணவுகளின் பயன்கள் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த உணவுத் திருவிழாவில் சிறு தானியங்களால் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளால் இரவு விருந்து அளிக்கப்பட்டது. குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் விளையாடுவதற்காக பல வண்ணவிதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன.